விண்ணோர் போற்றும் விரித்து பெத்லகேமில் கூடுங்கள், சொன்ன செய்தி கூறுங்கள். கேள் ஜென்மித்த ராயர்க்கே விண்ணில் தூயமேறுமே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 பேதுரு அதிகாரம் 1 இறைவார்த்தை 8. நீங்கள் அவரை பார்த்ததில்லை, எனினும் அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் கண்டு விசுவசிப்பவரை விட காணாமல் விசுவசிப்பவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். இறைவனை நாம் கண்கூடாக பார்த்ததில்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை ருசித்து கொண்டிருக்கிறோம். அதன் நிமித்தமே அவர் மீது நாம் அன்பும் தாகமும் கொண்டிருக்கின்றோம். நாம் அவர் மீது கொண்டுள்ள இந்த அன்பின் நிமித்தம்தான் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசிர்வதித்து மகிழ்வுற செய்கின்றார். இந்நாளில் இறைவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது உண்மையான அன்பையும் நன்றி கலந்த உள்ளத்தை மட்டும்தான். உங்களுடைய உண்மையான அன்புதான், உண்மையான நம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதத்தை தீர்மானம் செய்கின்றது. ஆகையால் இறைவன் மீது உண்மையான அன்பு கொண்டிருங்கள். நிறைவான ஆசிர்வாதத்தை பெற்று மகிழுங்கள். ஆமேன். God bless you.